அப்புறம் வாங்க, அப்புறம் வரேன் தம்பி கண்டிப்பா. ஸ்பேனர்கள் பறக்கலை. எங்க உங்க ஸ்பேனரை காணோம்? எப்படி உங்களோட ஸ்பேனர் காணாம போச்சு? இல்லையே, ஸ்பேனர் உங்கள்கிட்ட இருக்கு. மனம் தள்ளலா தளராதே பிரதாப், எல்லாம் சரியாகிவிடும். கண்டிப்பா கண்டிப்பா. தேங்காய் நண்பா, உங்களுக்கு ஸ்பேனர் இருக்கு. நான் ஸ்பேனர் கொடுக்க முயற்சி பண்ணேன் இல்லையோ அப்படின்ட்டு. ஸ்பேனர் இருக்கு, ஸ்பேனர் ஆட் ஆகலை. உங்க ஸ்பேனரை நான் ஒரு நாளே எடுத்ததே இல்லை நண்பா, அது உங்களுக்கே தெரியும். நாதன்னா எனக்கு ஸ்பேனர் வேணாம்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ஏன்னா என்னோட லைவுக்கு ரெகுலராக வர்றதே நீங்கள் தான். அம்மா இவங்க தான் தேங்காய் நண்பர். நான் சொன்னேன்ல எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதை சொல்லலை, வேற என்ன சொல்ல வரீங்க? Okay, good night to all, take care, bye Pancham தம்பி. சரியம்மா, போயிட்டு வாங்க. மிக்க நன்றி நம்ம லைவுக்கு வந்ததுக்கு. உங்களுக்கும் நாங்களும் குட் நைட் சொல்லிக்கிறோம். வணக்கம் தேங்காய் சொல்கிறாங்க அம்மா. குட் நைட் அம்மா சொல்கிறாங்க பஞ்சநாதன் அண்ணா. எல்லாருக்கும் குட் நைட் சொல்லிட்டா அப்படி. கிரியேஷன் கோகோ அம்மாவுக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்க ப்ளீஸ். கோகோ இருந்தீங்கன்னா சொல்லுங்க. கோகோ திடீர்னு வருவார், திடீர்னு சைலண்ட் வாட்ச் போயிடுவார் அண்ணா. ஏற்கனவே அறிமுகம் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். இருங்க பார்ப்போம் இருக்காரான்னு. ரெண்டு பத்து. ஆ ரெண்டு பத்து.
சரி, ரெண்டு ஒன்று.
நோ ப்ராப்ளம் பஞ்சன் தம்பி சொல்லிட்டாங்க அம்மா. டாட்டா பாய் பாய். பெரிய வணக்கம் போட்டாரு பஞ்சநாதன் அண்ணா அம்மாவுக்கு.
அண்ணா நானூற்றி எண்பத்தெட்டு நானூற்றி அறுபத்தெட்டு.
அறுபத்தி எட்டா? அறுபத்தி எட்டுக்கு அஞ்சு ரூபாய், எண்பத்தெட்டுக்கு ஒன்றும் இல்லை.
எண்பத்தெட்டு ஒன்றும் இல்லையா?
நானூற்றி எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு. வாங்க.